Chennai star one Tamil. உருவுகண்டு எள்ளாமை வேண்டும். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. அது தனது பலத்தாலும் தோற்றத்தாலும் கர்ஜனையாலும் காட்டில் வசித்த அனைத்து மிருகங்களையும் பயமுறுத்தி வந்தது. பயம் காரணமாய் அனைத்து மிருகங்களும் சிங்கத்திற்கு கிட்டச் செல்வதில்லை. சிங்கத்தைக் கண்டால் பயந்து ஓடிவிடுகின்றன. ஆனால் ஈ ஒன்று பயமின்றி சிங்கத்தின் மீது வந்து அமர்ந்தது. அதை பார்த்ததும் சிங்கம் கோபமுற்று கர்ஜனை செய்தபடியே, உன்னை என் பற்களால் கடித்துக் குதறுவேன், நகங்களால் விராண்டுவேன், நசுக்கிப் பொசுக்கிப் போடுவேன் என்றது. அதற்கு ஈயோ, நீ பலசாலியாய் இருக்கலாம். உன்னை பார்த்து மற்ற மிருகங்கள் பயப்படலாம். ஆனால் நான் பயப்பட மாட்டேன். இன்னும் சொல்லப்போனால், நீ சொன்னபடி உன்னையே நீ பற்களால் கடித்துக் கொள்ளவும் நகங்களால் விராண்டிக் கொள்ளவும் செய்வேன் என்றது. இதைக் கேட்ட சிங்கம் கோபத்துடன் ஏலுமாயின் அதைச் செய் என் சவால் விட, ஈ பறந்து வந்து சிங்கத்தின் முதுகில் அமர்ந்து அதைக் கடித்தது. ஈ முதுகில் அமர்ந்த போது அதை விரட்ட சிங்கம் தன் பற்களால் முயன்ற போது ஈ பறந்து விட சிங்கம் தன் முதுகைத் தானே கடித்துக் கொண்டது. ஈ சிங்கத்தின் முகத்தில் அமர்ந்த போது அதை விரட்ட தன் கால் நகங்களால் முயல ஈ பறக்க, சிங்கம் தன் நகங்களால் தன் முகத்தையே விராண்டிக் கொண்டது. இவ்வாறு பல தடவை சிங்கத்தை நன்கு இம்சை செய்து விட்டு ஈ பறந்தது. சிங்கத்தினால் ஈயை பிடிக்கவோ நசுக்கவோ முடியவில்லை. அதனால் சிங்கம் தன் இயலாமையை எண்ணி வெட்கப்பட்டது. அதன் பின்புதான் சிங்கத்திற்கு புரிந்தது, தான் உடலளவில் வீரமாய் இருந்தாலும் ஒரு சிறு ஈ தன்னை இம்சை படுத்தி விட்டதே என்று. உருவத்தைக் கண்டு யாரையும் எடை போடக்கூடாது.